இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 25ஆம் தேதி ஆனி 11ஆம் நாள் ஆனி அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எதிர்பாராத திருப்பங்கள், எதிர்பாராத சம்பவங்கள் அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா காத்திருக்கு. அந்த வகையில இன்னைக்கு மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மீன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ஆனி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிட்சங்கள் பெருகும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரங்களில் வரும் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு 12 ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த திருப்தியை ஏற்படுத்தும். மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கு முறையாக நீங்க பித்ரு பூஜை செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் எல்லாமே நிச்சயமா அகன்றுவிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆனி மாதம் என்று அழைக்கலாம். இந்த ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து உங்களுடைய முன்னோர்களை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் சுபிட்சங்கள் கண்டிப்பா அதிகமாகலாம். திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கும் இதனால விரைவில் திருமணம் நடக்கலாம். வீண் பண விரயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுவது இதனால நீங்கிடும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக மாறலாம். உங்க வாழ்க்கையில ஏதாவது காரிய தடைகள் இருந்தா கண்டிப்பா அது நீங்கி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குங்க. இந்த ஆனி மாத அமாவாசையானது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான முக்கியமான நாளாக சொல்லப்படுது. சாதாரணமாக அமாவாசையானது அனுஷம், விசாகம், சுவாதி நட்சத்திரங்களில் வருகின்றனர். அப்போது செய்கிற சிரார்த்தம் ஒரு வருடத்துக்குரிய ஒரு திருப்தியை உங்களுக்கு உண்டாக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் நட்சத்திரங்களில் வரும் அமாவாசை அன்று செய்யப்படும் பிதுர் தர்ப்பணம் 12 ஆண்டுகள் பிதுர்களுக்கு திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆனி மாத அமாவாசை தினத்தன்று நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, காலையில் குளித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் செய்யலாம். வீட்டின் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து தீபம் ஏற்றி வழிபடலாம். அதன் பிறகு உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும்.
இந்த ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபார இடங்களுக்கு நீங்க திருஷ்டி கழித்து கொள்ளலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக இந்த அமாவாசை திதி தர்ப்பணம் எந்த மாதிரி விஷயங்கள் செய்ய முடியாதவர்கள் அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். இதுதாங்க இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மீனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு மீனம் ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத அளவிற்கு மீண்டும் மீண்டும் சில விஷயங்கள் நடக்க போகுது. அதே போல தொழில் மற்றும் பண விஷயத்துல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப கவனம் அவசியம். ஸோ என்ன மாதிரி மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்பட போகுது அப்படிங்கிறத வாங்க தெரிந்து கொள்ளலாம். மீன ராசி நேயர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டங்களை சந்தித்து வந்திருப்பார்கள். குரு பகவான் தற்போது 4ஆம் இடத்திற்கு போயிருக்கிற இந்த காரணத்தினால் உங்களுக்கு ஆறுதலான ஒரு காலகட்டமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு இருக்க போகுது. 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் புதிய வேலை தேடக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலாம். அதே போல குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் கட்டாயமாக குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார். என்ன சோதனைகள் வந்தாலும் மீன ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் கவலைப்பட அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதற்கு நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் 6 முதல் 7 மணி வரை மௌனமாக நீங்க இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது ஒரு மணி நேரம் நீங்க இந்த மாதிரி மௌனமா இருந்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பேச்சினால் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம். சில மீன ராசினியர்களுக்கு கால்கள் மற்றும் கைகளில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால உடல் ஆரோக்கியத்தில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துவது அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த கவனமாக இருப்பது மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். மீனம் ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் கொஞ்சம் நிதானத்துடன் இருப்பது அவசியம். குடும்பத்துக்குள் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால மீன ராசி நேயர்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் பிரிவு பிரச்சனைகள் கண்டிப்பா உங்க குடும்பத்தில் ஏற்படலாம். இதனால மீன ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு அமைதியா அனுசரித்து நடந்து கொள்றீங்களோ கண்டிப்பா இதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற இந்த காரணத்தினால் கட்டாயமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார்.
இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அருளால் நீங்க அனுசரித்து போகக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா நடக்கலாம். அதே போல மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில நல்ல வளர்ச்சி கிடைக்கலாம். பள்ளி மாணவர்களுக்கு இந்த ஆணி அமாவாசைக்கு பிறகு மிகுந்த பாராட்டை பெறக்கூடிய ஒரு அம்சம் நிறைந்திருக்கு. கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனை காரணமாக உங்களுடைய படிப்பில் திண்டாட்டமான ஒரு சூழல் ஏற்படும். அதனால அனைத்து பிரச்சனைகளையும் நீங்க ஒதுக்கி வைத்து உங்களுடைய படிப்பில் நீங்க முழு கவனத்தை செலுத்துவது நல்லது. ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் செயல்படுவது மாணவர்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்க போகுது. மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய யோகம் நிறைய மாணவர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். மீனம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஆணி அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் அதிர்ஷ்டமான நேரமாக இருக்கலாம். உங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுடைய குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்க போகுது. மனைவி மாணவர்களுக்கு சாதகமான காலகட்டமாக இந்த நாட்கள் இருக்கலாம். குடும்பத்தில் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆணி அமாவாசைக்கு பிறகு ஆறுதல் தரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். மீன ராசி நேயர்களுக்கு பல பேருக்கு ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். மன அழுத்தம், கர்ப்பப்பை பிரச்சனை, மனநல பாதிப்பு, மரண பயம், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். வேலையில் நிறைய அழுத்தம் உங்களுக்கு இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த மாதிரி தெய்வத்தை வழிபடுறதுனால உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முருகப்பெருமான் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தீங்கன்னா அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயம், உடல் ரீதியான தொந்தரவு, இதற்கு ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கலாம். உங்களுடைய மன அழுத்தம் நீங்கி ஒரு நிம்மதியான சூழல் உங்களுக்கு ஏற்படும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் மீன ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தில் சில பேருக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா 10ஆம் பார்வையாக குரு உங்களை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக முன்னேற்றமான காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. வேலையாட்களால் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல மீனம் ராசி நேயர்களுக்கு 12இல் ராகு இருப்பதால் பொருளாதாரத்தில் மிக பெரும் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க முதலீடுகளில் லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவும் பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாகவும் கண்டிப்பா இருக்க போகுது.
மீன ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குங்கும காளியை தரிசனம் செய்வது, அவர்களுக்கு எலுமிச்சை மாலை சாற்றுவது உங்களுக்கு நற்பலனை அள்ளித்தரும். அதே போல மதுரை மீனாட்சி அம்மனை நீங்க புதன்கிழமையில் வழிபடுவது அற்புதமான ஒரு யோகத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஸோ முடிந்த அளவுக்கு நீங்கள் தெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதாக இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல் இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.